நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. நாட்றம்பள்ளி பேரூராட்சியில் 1 முதல் 5 வார்டுகளில் சிறப்பு கூட்டம். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுகா நாட்றம்பள்ளி பேரூராட்சி 1வது வார்டு முதல் 5 வார்டு வரை உள்ள பொதுமக்களுக்கு நாட்றம்பள்ளி பேரூராட்சி சார்பில் வார்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் பேரூராட்சி தலைவர் சசிகலா சூரியகுமார் தலைமையில் பேரூராட்சி செயல் அலுவலர் ரவிசங்கர் முன்னிலையில் நடைபெற்றது. உடன் பேரூராட்சி வார்டு கவுன்சிலர்கள் அனிதா, ஜெகதீஷ்குமார், ஜெயராமன், ஞானசேகர், சசிகலா சூரியகுமார், அமுதா இளங்கோவன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை கலந்து ஆலோசனையில் ஈடுபட்டனர். மேலும் ஒவ்வொரு வார்டு பகுதிகளையும் முக்கியமான மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. 24 News tamil செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆஞ்சி.